அனைவருக்கும் வணக்கம். இன்று மே ஐந்து என்ன முக்கியமான தினம்னு சொல்லி பார்த்தோம்னா, பொருளாதார மாமேதை காரல் மார்க்ஸ் அவர்களுடைய பிறந்த தினம். இவர் ஜெர்மானிய நாட்டில் ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டாம் ஆண்டு மே ஐந்தாம் தேதி பிறக்கிறாரு. இவரது தந்தை ஹென்றி மார்க்ஸ், தாய் ஹென்றி எட்டா பிரஸ்பெர்க். இவங்களுக்கு மகனாக பிறக்கிறாரு. இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், உலக உழைப்பாளிகளை ஒன்று திரட்டி உ- உழைக்கும் வர்க்க மக்களுக்கான பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து அவர்களுடைய உரிமைகளை பெற்று தந்திருக்கிறாரு. அப்படி பார்க்கும்போது இன்றைய உலகம் எந்த வகையான முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அதுக்கு பின்புலமாக இருந்த உழைக்கும் மக்கள் அவங்க எந்த அளவுக்கு அவங்க உழைப்பை செலுத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். அதாவது ஒவ்வொரு உழைக்கக்கூடிய மனிதனும் உரிமைகளுக்காகவும் தனது வாழ்நாள் முழுவதும் குரல் கொடுத்தவர் தான் காரல் மார்க்ஸ். அவர் செஞ்சதை, அவர் ஏற்படுத்திய புரட்சிகர மாற்றங்களை பற்றி நம்ம இந்த தொகுப்பில் பார்க்க போகிறோம். காரல் மார்க்ஸினுடைய வாழ்க்கை வரலாறு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். ஏன் அப்படின்னா, உலக வளர்ச்சிக்கு அவருடைய கொள்கைகள் அப்படிங்கிறது அவசியமானது. அதில் பார்க்கும்போது எல்லா பெற்றோர்களும் குழந்தைகளை நல்லா படி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் மார்க்சின் தந்தை அதிகமாக படிக்காத, உன் பார்வை குறைஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதத்தில் எழுதியிருந்தார். அந்த அளவுக்கு இரவு பகல் பார்க்காம படித்தவர் தான் காரல் மார்க்ஸ் அவர். காரல் மார்க்ஸ் அவர்கள் பள்ளி படிப்பை முடித்த பிறகு அடுத்தது நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி எழுத சொல்கிறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், அவர் என்ன எழுதியிருக்கிறாருன்னு பார்க்கும்போது, மனித குலத்திற்கு பாடுபடக்கூடிய வேலையை நாம் தேர்ந்தெடுத்து கொண்டால் எந்த கஷ்டமும் நம்மை ஏதும் செய்ய முடியாது. ஏனெனில் அவையெல்லாம் அனைவரின் நலனுக்குமான தியாகங்கள். அதன் பிறகு குறுகிய எண்ணம் கொண்ட வரம்புக்கு உட்பட்ட சுயநலம் கொண்ட மகிழ்ச்சியை நாம் உணரமாட்டோம். நமது மகிழ்ச்சி லட்சக்கணக்கானோரின் மகிழ்ச்சியாக இருக்கும். நமது பணிகள் என்றென்றும் நினைவில் இருக்கும். நமது சாம்பல்கள் மீது புனிதமான மக்களின் சூடான கண்ணீர் சிந்தப்படும் அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தார். இவ்வாறு மாணவ பருவத்திலேயே மக்களுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் அப்படிங்கிற சிந்தனையில் இருந்தவர் தான் காரல் மார்க்ஸ். அவர் செய்த பணிகளில் மிக முக்கியமானது தொழிலாளர்களின் உழைப்பை சுரண்டுகிற முதலாளிகளுக்கு எதிரான குரல் கொடுத்தது.
உழைப்பாளிகளின் அமைப்பாய் ஒரு ஒன்றிணைத்து அவர்கள் உரிமைக்காக குரல் கொடுக்க சொல்லி பல்வேறு உணர்ச்சிகர புரட்சிகர முன்னெடுப்புகளை எடுத்தார். தனது குடும்பத்தில் உச்சகட்ட வறுமை உழைப்பாளிகளின் விடுதலைக்காகவே சிந்தித்து கொண்டிருந்தவர். இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டிலும் உலகின் மூலை முடுக்குகளில் இருக்கிற தொழிற்சங்கங்கள் தொழிலாளர்களின் போராட்டங்களுக்கும் அடிப்படை காரணமாக இருந்தவர் காரல் மார்க்ஸ். அவருடைய சிந்தனைகளையும் கருத்துக்களையும் தான் மார்க்சியம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அழைக்கிறோம். மார்க்ஸ் எழுதிய மூலதனம் அப்படிங்கிற புத்தகம் இன்றும் பலரால் வாசிக்கப்பட்டு சமூகத்தில் மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருது. மார்க்சின் வாழ்க்கையில் அவர் தடையின்றி சிந்திப்பதற்கும் பொது பணியில் ஈடுபடுவதற்கும் தொடர்ந்து ஒத்துழைப்பு கொடுத்தவர் அவருடைய மனைவி ஜென்னி. அவரை போலவே மார்க்சின் சிறந்த நண்பனாக அவரது கருத்தில் ஒன்றுபட்டு இறுதி வரை பயணித்த ஏங்கல்ஸையும் நாம் மறந்துட முடியாது. எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்கணும், உழைப்பாளிகளின் உழைப்பு சுரண்டல் தடுக்கப்படணும், உழைக்கும் மக்களுக்கு நியாயமான ஊதியம் வழங்கப்படணும், உழைப்பவர்கள் வளரணும் அப்படிங்கிற தொடர்ந்து குரல் கொடுத்து மார்க்சின் பொதுவுடைமை பாதையில் அனைவரும் பயணிப்போம், மார்க்சின் எழுத்துக்களை வாசிப்போம், சமத்துவ சமூகத்தை உருவாக்குவோம், மார்க்சியம் போற்றுவோம், சமத்துவம் போற்றுவோம், புதிய சமுதாயம் படைப்போம். இது போன்ற செய்திகளை டெய்லி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.